பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, அதாவது scholarship அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர்களுடைய பொருளாதார நெருக்கடியை தாண்டி அவங்க படித்து முடிக்கிறதுக்கு இந்த கல்வி உதவித்தொகை மாணவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது உண்மைதான். அதிலும் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து இந்த கல்வி உதவித்தொகையானது அவங்களுடைய படிப்பை முடிக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இந்த கல்வி உதவித்தொகையை பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து 2 மடங்காக உயர்த்தி ஆணையிட்டிருக்கிறாரு. யார் யாருக்கு எவ்வளவு, எந்த வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக வந்து இந்த உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டிருக்குது. 6 முதல் 8 வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 3000 ரூபாயாக இருந்த உதவித்தொகை 6000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்குது. 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வருடத்திற்கு 4000த்திலிருந்து 8000ஆக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உதவித்தொகைகளுமே ஆண்டு உதவித்தொகைகள் தான். ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் எவ்வளவு இருந்து எவ்வளவு அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டு வர்றோம். கல்லூரிகளில் யூஜி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 6000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அவங்க 12,000 ரூபாய் வந்து பெறுவாங்க. அதுவே ப்ரொஃபஷனல் கோர்ஸாக இருந்ததுன்னா 7000 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. பிஜி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் 7000 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்குது. ஸோ இந்த உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது அந்த குறிப்பிட்ட மாணவர்களுடைய கல்வி தொடர்ந்து நடைபெறுவதற்கு வெற்றிகரமாக ஆன உதவியாக இருக்கும். இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காத மாணவர்கள் இருந்தாங்கன்னா பயன்படுத்திக்கணும். அதற்காக.